வணக்கம். என் பதிவு எண் 446. எம் Thangameenal மைனன் வெள்ளச்சாமி சிறுகுடி. இன்று ஸ்ரீ கிருஷ்ணர் பக்தி பாடல். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை வண்ண வண்ண உடை அணிந்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. மல்லிகை முல்லை மலராளே அர்ச்சனை செய்தோம் வா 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 வா. மல்லிகை முல்லை மலராளே அர்ச்சனை செய்தோம் நீ வா வா வா. மாதவனே ஆதவனே யாதவனே நீ வா வா வா, யாதவனே நீ வா வா வா, யாதவனே நீ வா வா வா. கிருஷ்ணன் எத்தனை கிருஷ்ணனடி அத்தனை பேர் சொல்லி போற்றுங்கடி. கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணா கிருஷ்ணா கோபாலா. வாசுதேவர் பிள்ளையாம் பாலகிருஷ்ணன், வாசுதேவர் பிள்ளையாம் பாலகிருஷ்ணன், பசுக்களை மேய்க்கும் கோபாலகிருஷ்ணன், வெண்ணையை தின்றவன் நவநீத கிருஷ்ணன், வேங்கடமலை நின்ற வேங்கட கிருஷ்ணன், வேங்கடமலை நின்ற வேங்கட கிருஷ்ணன். கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணா கிருஷ்ணா கோபாலா. கிருஷ்ணன் எத்தனை கிருஷ்ணனடி அத்தனை பேர் சொல்லி போற்றுங்கடி. கோகுலம் கொஞ்சும் கோகுல கிருஷ்ணன், கோபியர் கெஞ்சும் கோபி கிருஷ்ணன், மேதையர் மனமயக்கும் மோகன கிருஷ்ணன், ராதா சமேத ஸ்ரீ ராதா கிருஷ்ணன், ராதா சமேத ஸ்ரீ ராதா கிருஷ்ணன். கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணா கிருஷ்ணா கோபாலா. கிருஷ்ணன் எத்தனை கிருஷ்ணனடி அத்தனை பேர் சொல்லி போற்றுங்கடி. மயக்கும் குழலும் மயக்கும் குழலும் முரளி கிருஷ்ணா, மயிலிறகாடும் மயூர கிருஷ்ணா, மயக்கும் குழலும் முரளி கிருஷ்ணா, மயிலிறகாடும் மயூர கிருஷ்ணா.
மலை தூக்கி கொடை செய்த லீலா கிருஷ்ணா, மலை தூக்கி கொடை செய்த லீலா கிருஷ்ணா, மாலவன் வடிவான ஸ்ரீஹரி கிருஷ்ணன். கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா, கிருஷ்ணா கிருஷ்ணா கோபாலா. கிருஷ்ணன் எத்தனை கிருஷ்ணனடி, அத்தனை கிருஷ்ணர் அத்தனை பேர் சொல்லி போற்றுங்கடி, அத்தனை பேர் சொல்லி போற்றுங்கடி. அழகான வானவண்ண நீலகிருஷ்ணன், அழகான வானவண்ண நீலகிருஷ்ணன், அந்தமில்லாத ஆனந்த கிருஷ்ணன், வெற்றியை தரும் விசய கிருஷ்ணன், வெற்றியை தருபவன் விசய கிருஷ்ணன். ஜெய் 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 ஸ்ரீ ஜெய் கிருஷ்ணன். கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா, கிருஷ்ணா கிருஷ்ணா கோபாலா. கிருஷ்ணன் எத்தனை கிருஷ்ணனடி, அத்தனை பேர் சொல்லி போற்றுங்கடி, அத்தனை பேர் சொல்லி போற்றுங்கடி. கிருஷ்ணா கிருஷ்ணா கோபாலா, கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா, கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா, கிருஷ்ணா கிருஷ்ணா கோபாலா. பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ ராதா கிருஷ்ணா. நன்றி.